இந்த விழாவை அரசு பெருவிழாவா ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய போக்குவரத்து துறை அமைச்சர் ariyalur அரிமா மாண்புமிகு எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களுக்கும், perambalur ariyalur மாவட்டத்தினுடைய ஆட்சியர்களுக்கும், அரசினுடைய அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் அலுவலர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இந்த விழாவுக்காக மட்டுமல்ல, இன்னும் பல பாராட்டுகளுக்கு தகுதியானவர் நம்முடைய சிவசங்கர் அவர்கள். 2021 மே 7ஆம் தேதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் நான் பதவியேற்றேன். பதவியேற்று கோட்டைக்கு வந்து நான் போட்ட முதல் கையெழுத்தே மகளிருக்கு கட்டணமில்லா விடியல் பயண திட்டத்துக்கு தான். உழைக்கும் மகளிருக்கு உறுதுணையாகவும் அவங்க பொருளாதார ரீதியாக உயர அடித்தளமிடக்கூடிய திட்டமாகவும் இந்த திட்டம் மிக சிறப்பாக செயல்பட்டு வருது. இந்த திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து மகளிர் இப்போ வரைக்கும் 575 கோடி ரூபாய் பயணங்கள் மேற்கொண்டிருக்கிறாங்க. தமிழ்நாட்டு பெண்களோட சமூக பங்களிப்பை அதிகரிச்சிருக்கக்கூடிய இந்த மகத்தான திட்டத்திற்கு பொறுப்பேற்று செயல்படுத்தி வர்றவதான் நம்முடைய சிவசங்கர் அவர்கள் என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். 3 ஆண்டுகளுக்கு முன்னால பண்டிகை காலங்களில் சென்னையிலிருந்து தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு மக்கள் கிளம்பும் போது பேருந்துகள் கிடைக்காம நெருக்கடியை சந்திச்சாங்க. போதுமான பேருந்துகள் இல்லாம கூட்டம் கூட்டமா பேருந்துகளை இடம் கிடைக்காம சிரமப்பட்டு போகக்கூடிய செய்திகள் எல்லாம் தொடர்ந்து வந்துச்சு. இன்னைக்கு நிலைமை மாறி இருக்கு. சமீபத்தில் தீபாவளி நாள் விடுமுறைக்கு சென்னையிலிருந்து மக்கள் அவங்க அவங்க சொந்த ஊர்களுக்கு கிளம்புனப்போ கடைசி பேருந்தும் கிளம்பின பிறகுதான் நம்முடைய அரியலூருக்கு கிளம்பேன்னு போக்குவரத்து வசதிகள் ஏற்பாடு செஞ்சு தந்துட்டு ariyalur வந்தவர் நம்முடைய சிவசங்கர் அவர்கள். எனவே அவருடைய பணிகளை நான் மனதார பாராட்டுகிறேன். இதுல எனக்கு கூடுதல் மகிழ்ச்சியும் பெருமையும் இருக்கு. ஏனென்றால் சிவசங்கர் அவர்கள் அரசியல்ல எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்த அண்ணன் சிவசுப்பிரமணியம் அவருடைய மகன். என்னால வார்ப்பிக்கப்பட்ட சிவசங்கர் இந்த விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கிறார்.